வணக்கம் ஜோதி நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சகட தோஷம் மற்றும் அதற்கான பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோவை ஷேரும் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக சகட அல்லது சகடை என்றால் அதற்கு சக்கரம் என்று பொருள். சக்கரம் எப்படி கீழிருந்து மேலாக மேலிருந்து கீழாக செல்கிறதோ அதுபோல ஒருவருடைய வாழ்க்கையும் வந்து இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்களோட கண்டிப்பாக வந்து இருக்கும். இந்த சகட தோஷம் வந்து ஒரு மோசமான தோஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏழையாக இருக்கிறவன் ஏழையாக இருக்கும்போது அவன் வந்து அப்படியே வாழ்ந்துருவான். ஆனால் ஒரு பணக்காரனாக இருந்துட்டு அதற்கு பிறகு ஏழையாக இருக்கும்போது மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து அவன் வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும். நாம் இதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி நினைத்து நினைத்து மிகப்பெரிய கவலைகளை வந்து உடையவராக கண்டிப்பாக இருப்பார். சரிங்களா? இது வந்து பிற்காலத்தில் தான் வந்து இந்த தோஷம் வந்து மிக மோசமான நிலைமைக்கு ஒருவரை வந்து இட்டு செல்லும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தோஷம் உள்ளவர்களுக்கு வாழ்க்கையில் நிரந்தர இன்பமும் இல்லை, நிரந்தர துன்பமும் இல்லை அப்படின்னு வந்து ஒரே வார்த்தையில சொல்லிட முடியும். சரி, இதற்கான கிரக அமைப்புகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். பொதுவா ஒருவருடைய ஜாதகத்துல 6ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும் குரு நின்ற ராசிக்கு 6, 8, 12 ஆகிய ராசிகளில் சந்திரன் இருந்தாலும் இது சகட தோஷம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். சகட தோஷம் என்ன செய்யும்? பணம் கையில் தங்காது, படிப்பிற்கேற்ற தகுந்த வேலை கிடைக்காது, பதவிகள் கிடைத்தாலும் அது நிரந்தரமாக இருக்காது, எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அதில் எளிதில் வெற்றி கிடைக்காது, வெற்றி கிடைக்க நிறைய போராட வேண்டிய இருக்கும். ஒரு நிலையான வாழ்க்கை வந்து இவங்களுக்கு அமையாதுங்க. சரிங்களா? இந்த தோஷம் அமையப்பெற்றவர்கள் ஒரு இடத்தில் நிலையாக இருந்து வேலை பார்க்க முடியாது. வேறு வேறு இடத்திற்கு மாற்றிக்கொண்டே இருப்பார்கள் அல்லது அலைந்து திரிந்து கொண்டே இருப்பார்கள். சரிங்களா? வாழ்க்கை வண்டி சக்கரம் போல பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இதற்கு பரிகாரங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். சகட தோஷம் உள்ளவர்கள் நிச்சயமா உங்களுக்கு லைஃப் இன்சூரன்ஸ் கண்டிப்பா எடுத்தானுங்க. சரி, நான் கோயிலுக்கு போறது, சாமி கும்பிடுறது இதெல்லாம் வந்து சொல்லலாம். சரிங்களா? ஆனா இது நடைமுறையில வந்து ஒரு அதிகப்படியான ஒரு நல்லதை செய்தானா அது வந்து கிடையாதுங்க. சரிங்களா? உங்க லைஃப்பை நீங்க தான் பாத்துக்கணும். கண்டிப்பா இவங்க பொருள் வந்து கண்டிப்பா சேர்க்கணுங்க. சரிங்களா? பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒழுங்கா வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட் போன்றதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயமா எடுத்து செய்யுங்க. தங்கம் வந்து அதிகமாக வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்களுடைய பொருளை வந்து நீங்கள் சேர்க்கணுங்க, அவ்வளோதான். சரிங்களா? நிரந்தரமாக ஏதாவது சேமிப்பு திட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாழ்க்கையில் வந்து முன்னேறணும். அப்போ தான் அது வந்து நமக்கு ஒரு மோசமான நிலைமைகளில் கூட அந்த பணம் வந்து நமக்கு வந்து உதவி செய்யும். சரிங்களா? உங்களுக்கு வேலையும் வந்து சில நேரத்தில் திடீர்னு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரியான சேமிப்பு திட்டங்கள் வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும். சரிங்களா? கண்டிப்பாக லைஃப் இன்சூரன்ஸ் முக்கியம். அதற்கு பிறகு கண்டிப்பாக சேவிங்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? பணத்தை சேர்க்கறது ரொம்பவே முக்கியம். அதிகப்படியான தானங்கள்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்து கண்டிப்பாக உங்களுக்குன்னு வந்து சேர்த்து வச்சுங்க. அதாவது தனக்கு போகத்தான் தானமும் தர்மமும் அப்படின்ற கொள்கையை வந்து நீங்கள் ஏற்று நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக இருக்குது. சகட தோஷம் உள்ளவர்கள் நிரந்தரமான ஒரு வேலையை வந்து தேடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சரிங்களா? படிப்புல வந்து ஆரம்பத்திலே வந்து கவனம் செலுத்தி வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கான சூட்சமங்களை கண்டிப்பா நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்பவே அவசியம். பிள்ளைகளை அதிகமாக நம்பக்கூடாது. சரிங்களா? பிள்ளைகள் வந்து சில நேரத்தில் வந்து கைவிட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் பிள்ளைகளை வந்து அதிகமாக நம்பக்கூடாது. உங்களுடைய லைஃப்பை நீங்கள் தான் செக்யூர் பண்ணி ஆகணும். சரிங்களா? அதையும் வந்து பார்த்துங்க. பிள்ளைகள் வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க, நம்ம கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்க, நம்மளை கடைசி காலத்தில் வந்து கரை சேர்ப்பாங்க அப்படின்ற எண்ணம்லாம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் வந்து ஒரு நல்ல கிரக அமைப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு உதவி செய்வாங்க அப்படின்றது உண்மைதான். ஆனால் நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தின் வழியாக அவங்களால பெரிய நன்மைகள் வந்து இருக்காது. அதாவது அவங்க வந்து பொருளாதார உதவிகள் வந்து செய்வாங்க அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுக்கு எப்பவுமே இருக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ அதனால் எச்சரிக்கையோட வாழ்க்கையை வந்து நடத்துங்க. சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.